எல்லாருக்கும் வணக்கம். இருக்கிற நிமிடங்களில் நான் நேரடியா சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இங்க முன்வரிசையில் அமர்ந்திருக்கிற ஒவ்வொரு முகமும் வெவ்வேறு வகையில் எனக்கு பரிச்சயமானதும் பழக்கமானதுமாக இருக்கிறது. ஒவ்வொருத்தவங்க பேரா சொல்லி அன்பு தோழர் இயற்கை குமார் துவங்கி ஐயா நேரு அவர்கள் வழியாக ஒவ்வொரு பேரா சொல்லி வணக்கம் சொன்னோம்னா என்னுடைய நேரம் நிறைவடைஞ்சிரும்னு நினைக்கிறேன். அதனால் நான் நேரடியாக விஷயத்துக்கு வரேன். என்னை பற்றி அந்த முன்னுரையில் குறிப்பிட்டிருக்கிற வயது உள்பட எல்லா தகவலும் பழையது. அதனால அந்த வயசுல இருந்து என்னை பார்க்கலன்னா அது ரொம்ப வருஷம் ஆச்சு. ஜெர்மனியில காரல் ஜங் அப்படின்னு ஒரு உளவியலாளர். உளவியலாளர் அப்படின்னா இன்னைக்கு நிறைய பேர் உளவியலாளர்கள்னு சொல்லிட்டு மனம் குறித்து தப்பு தப்பான செய்திகளை பரப்பிட்டு இருக்கிறாங்க. அப்படி இல்லாம உண்மையிலேயே ஒரு உளவியல் ஆய்வாளர் காரல் ஜங் அப்படிங்கிற நபர். அவருக்கு ஒரு சந்தேகம் வந்தது. ஜெர்மனியில வாழ்ற ஒரு குறிப்பிட்ட மலைவாழ் மக்கள் அவங்க நினைக்கும் போதெல்லாம் மழை பெய்யுது, அது எப்படின்னு கண்டுபிடிக்கணும்னு முயற்சி பண்ணாங்க. அப்ப போய் உடனே போய் எப்படிங்க மழை பெய்யுதுன்னு கேட்டா சொல்லிடுவாங்களா? உடனே கண்டுபிடிச்சிட முடியுமா? ஒரு உடல் ரீதியான ரகசியத்தை உணர்வதற்கே நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும். அப்ப மனம் சார்ந்த ரகசியம் அப்படிங்கிறது ரொம்ப எளிமையாக வெளிப்படாது. அவர் காரல் ஜங் என்ன பண்றாருன்னா போய் அந்த மலைவாழ் மக்களோடு வாழ்கிறார். ஒரு வருஷம் அவங்களோட வாழ்கிறார். என்ன பண்றாங்க அப்படின்னு அவங்க எல்லா மக்களும் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஒண்ணுமே பண்ணலைங்க, சும்மாதான் இருக்கோம், எங்களுக்கு தேவைப்படும் போது மழை வரணும்னு நினைக்கிறோம், வந்துருது, இதுக்காக என்ன செய்றீங்க? ஒண்ணும் செய்யல. அவர் கடைசியா கண்டுபிடிச்சது என்னன்னா, கூட்டாக கூட்டு சிந்தனையினுடைய விளைவாக ஆர்கிடைப் அப்படின்னு பேர் வைக்கிறது. உலகத்திலேயே ஆர்கிடைப் அப்படிங்கிற சொல்லை உளவியலில் அறிமுகப்படுத்திய நபர் வந்து டாக்டர் கார்ல் ஜங். அது கூட்டு பிரார்த்தனைன்னு நம்ம மாத்தி வெவ்வேறு பேர்களில் அழைத்தாலும் கூட கூட்டு சிந்தனையினுடைய வெளிப்பாடு ஒரு கூட்டு செயல்பாடாக உருமாறும் அப்படிங்கிறதுனுடைய துவக்கமாக இருந்த கார்ல் ஜங் அவர்களை நான் இந்நேரத்தில் நினைவு கூர்ந்து, ஏற்கனவே healer baskar அவர்கள் சொல்லிட்டாங்க, ஒவ்வொரு நபருக்கும் தனித்தனியான கருத்துக்கள் உண்டு. அதை முரண்பாடுங்கிற சொல்லான்னு சொன்னாரு. அது வந்து நட்பு முரண். ஒரே நோக்கத்துக்காக வெவ்வேறு வகையான தனித்தன்மையான செயல்பாடுகளை கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு வெவ்வேறு கருத்துக்கள் இருக்கும். அந்த அடிப்படையில் ஒன்றுக்கு ஒன்று முரண்பட்டதாக தோன்றினாலும் அந்த கருத்துக்களை நீங்க உள்வாங்கிட்டு அதுக்கு பின்னாடி நீங்க யோசிச்சு பாருங்க. எல்லா மனிதர்களுக்கும் ஒரு கருத்துங்கிறதே மரபு வழிக்கு எதிரானது. மரபு வழி அறிவியல் அதனுடைய அடிப்படை தத்துவமே தனித்தன்மைங்கிற வார்த்தையில தான் இருக்கு. இண்டிவிஜுவாலிட்டி அப்படிங்கிறது தான் மரபு வழி தத்துவமே. அதனால நான் மட்டுமல்ல, இங்கு பேசக்கூடிய ஒவ்வொரு நபருடைய கருத்துக்களையும் அவங்க என்ன முறையில முன்வைக்கிறாங்களோ அதை அப்படியே உள்வாங்குங்க. அதுக்கு பின்னாடி நிதானமாக யோசிச்சு அதுல இருந்து எந்த பகுதி உங்களுக்கு புரிகிறதோ, எது சரி என்று தோன்றுகிறதோ அதை பின்பற்றுங்கள் அப்படிங்கிற வேண்டுகோளோடு நான் இந்த விஷயத்துக்குள்ள வரேன்.
முதல்ல நல்ல ஆன்மாக்களின் ஒன்று கூடல் அப்படிங்கிற வரியிலிருந்து என்னுடைய முரண்பாடு துவங்குகிறது. சரியா? ஏன் அப்படின்னா, ஒண்ணு முரண்பாடுன்னா ஒண்ணு விஷயம் இல்லை, அதுக்கு பின்னணியில நம்ம என்ன யோசிக்கிறோமோ அதே இடத்துலதான் நானும் ஒன்றுபடுறேன். அதே நேரம் ஆன்மாங்கிற சொல் வந்து இதுக்கு கொஞ்சம் மொழி அறிவும் தேவைப்படுது. தமிழாசிரியர்கள் அல்லது தமிழ் தெரிந்தவர்கள் தெரிஞ்சிருக்கலாம். ஆன்மாங்கிற சொல் சித்தர் பாடல்களிலேயோ மிக பழமையான சங்க இலக்கியங்களிலேயோ சங்கம் மருவிய காலத்திலேயோ கிடையாது. ஆத்மா ஆன்மா அப்படிங்கிற ரெண்டு சொல்லுமே கிடையாது. அப்படின்னா ஆன்மீகம்ங்கிற சொல்லே கிடையாதுன்னு அர்த்தம். தமிழர் வாழ்வியலில் ஆன்மீகம்னு ஒரு சொல் இல்லை, ஆன்மாங்கிற சொல்லே இல்லை. இது வடமொழியிலிருந்து, பாலி மொழியிலிருந்து, சமஸ்கிருதத்திலிருந்து தமிழுக்கு வந்து பயணம் செய்து வந்த ஒரு வார்த்தை. நல்ல வார்த்தை தான், தவறு ஒன்றும் இல்லை. ஆனா ஆன்மீகம்ங்கிறதுக்கு பதிலாக தமிழர்கள் எந்த சொல்லை பயன்படுத்தினார்கள் அப்படின்னா மெய் அப்படிங்கிற வார்த்தை. மெய்யியல் அப்படின்னு சொல்லுவாங்க ஆன்மீகத்தை. இப்ப மெய்யியல் அப்படின்னா உண்மை, வேற ஒண்ணும் இல்லை. உண்மையை பற்றி பேசுவது ஆன்மீகம். மருத்துவத்தில் உண்மை பேசினால் ஆன்மீகம், உடலியலில் உண்மை பேசினால் ஆன்மீகம், வியாபாரத்தில் உண்மை பேசினால் ஆன்மீகம், உளவியலில் உண்மை பேசினால் ஆன்மீகம். அந்த அடிப்படையில் ஆன்மீகவாதிகள் என்று உங்கள் சொற்களில் சொல்வதாக இருந்தால் நான் என் சொற்களில் உண்மையாளர்கள் அப்படின்னு சொல்றேன். இந்த உண்மையாளர்களாக ஒரே இடத்தில் திரண்டு ஒரே விதமான நோக்கத்தோடு சிந்திப்பதுங்கிறது தான் இந்த ஒன்று கூடலுடைய மிக முக்கியமான விஷயம். இப்ப நம்ம அப்படின்னு சொல்ற நம்ம அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அப்படி சொல்றதுல மூன்று பகுதிகள் இருக்கு. ஒண்ணு உடல், இன்னொன்னு மனம். அந்த இன்னொன்னுதான் நம்ம ஆன்மா அல்லது ஆத்மா அப்படின்னு சொல்றோம். அத ஆத்மான்னு சமஸ்கிருதத்தில் சொல்றதுக்கு பதிலாக தமிழில் வந்து உயிர்னு எளிமையாவே சொல்லலாம். அப்ப நம்ம அப்படின்னு சொல்றதனுடைய மூன்று பகுதிகள், ஒண்ணு உயிர், இன்னொன்னு மனம், இன்னொன்னு உடல். இது மூன்று தான். இது மூன்று குறித்த அறிவும் இருந்தா அது வந்து மெய் உணர்வு அப்படின்னு சொல்றாங்க தமிழ்ல. இது மூன்று பற்றிய அறிவும். healer baskar அவர்கள் இருபத்தோரு விஷயங்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் சொன்னதுல இது மூன்றினுடைய படற்கை தான் அந்த இருபத்தொன்னாக மாறி இருக்கிறதுன்னு நான் நினைக்கிறேன். அது இது ஒவ்வொன்றையும் எப்படி அப்ளிகேஷனா கொண்டு போறோம், பயன்பாடாக மாற்றுகிறோங்கிறத பொறுத்து அந்த இருபத்தொன்னாக இந்த மூணு தான் உருமாறி இருக்குது. அப்ப இந்த உடல் குறித்து அறிவது, மனம் குறித்து அறிவது, அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய உயிர் குறித்து அறிவது அப்படிங்கிற மூன்று அடுக்கு. இதையும் இன்னும் கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணலாம்னு யோசிக்கிறேன். உடல் பத்தி நமக்கு தனியாக ஏராளமான செய்திகள் வந்து கொட்டி கிடக்கு. உலகம் முழுக்க உள்ள மரபுவழி ஆய்வாளர்களும் சித்தர்களும் தமிழ் இலக்கியங்களும் இப்போது healer baskar போன்ற ஏராளமான ஹீலர்களும் இந்த செய்தியை வந்து பொதுமக்கள்கிட்ட கொண்டு போயிட்டே இருக்கிறாங்க. இப்ப இது இதுக்கு உள்ள நம்ம உடல் அப்படிங்கிறது வேறன்னு நமக்கு புரியுது, மனம்ங்கிறது வேறன்னு புரியுது, உயிர்ங்கிறது வேறன்னு புரியுது. ஆனா இது மூன்றில் எது வந்து டிசிஷன் மேக்கர், எது தலைவர்னு கூட நான் கேட்கல, எது செயல்பாட்டாளர் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிற வேண்டிய அவசியம் இருக்கு. உயிர் பெரியதா, மனம் பெரியதா, உடல் பெரியதா அப்படின்னு கேட்கல. எது எதை விட உயர்ந்ததுன்னு கேட்கல. ஆனா எது செயல்பாட்டுக்குரியது, எது செயல்பாட்டாளர், எது டெசிஷன் மேக்கர், எது முடிவு செய்யும் கருவி அப்படிங்கிற கேள்வியை வச்சு நீங்க யோசிங்கன்னா கண்டிப்பா நீங்க யோசிக்கிறத உங்க உடம்பு வேலை செய்யுது. அதனால உடம்பு டெசிஷன் மேக்கர் இல்லை. நீங்க ஒரு முடிவு செஞ்சீங்கன்னா, இன்னைக்கு முடிவு பண்றீங்க, சென்னையில இந்த அரங்கத்துல நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுக்கு போகணும்னு முடிவு பண்றீங்க, உடம்பு கிளம்பி வந்துருச்சு இல்ல? அப்ப உடம்பு முடிவு செய்யல. முடிவு செய்யற ஆள் இந்த ரெண்டுல ஒரு ஆள் தான். சூட்சமமாக மறைவாக இருக்கக்கூடிய மனமோ உயிரோ தான் முடிவு செய்யக்கூடிய இடத்துல இருக்குது. இப்ப முடிவு செய்யறது யாரு, மனமா உயிரா? அது ரெண்டு கேட்டாலும் நல்லா யோசிச்சு பாருங்க. உயிரா மனமா அப்படின்னா, மனம் முடிவு செய்தால் உயிர் அதை பின்பற்றுங்கிற ரகசியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உயிர் முடிவு செஞ்சு மனம் பின்பற்றல, அதற்கு மாறாக மனம் முடிவு செய்தால் உயிர் பின்பற்றும், உடல் செயல்படுத்தும். அப்ப நம்ம தெளிவடைய வேண்டியது உயிர் குறித்தா அப்படின்னா நிச்சயமா இல்லை. மனம் குறித்த தெளிவு அடைந்து விட்டால் அது உயிர் குறித்த ரகசியத்தை நமக்கு வந்து வெளிப்படுத்தணும். உடல் மனம் அப்படிங்கிற ரெண்டே ரெண்டு விஷயங்களுக்குள்ள உலகத்தினுடைய அனைத்து ரகசியங்களையும் சித்தர்கள் வந்து அடக்கி வைத்திருக்கிறார். அது மரபு வழி அறிவியலாக இருந்தாலும் சரி, அதனுடைய தொடர்ச்சியாக இன்று தொடரக்கூடிய நவீன அறிவியலாக இருந்தாலும் சரி. அதனால மனம் குறித்த அறிவு தான் உலகத்தினுடைய மெய்யியலினுடைய துவக்கமாக இருக்கும். அதற்கு வந்து ஒரு முன் வாசல், ஒரு நுழைவு வாசல் எது அப்படின்னா உடல் குறித்த அறிவு. இப்ப உடல் பற்றி புரியும் போது மனம் குறித்த அடுத்த நிலைக்கு நம்ம போக முடியும். மனம் பத்தியும் உடல் பத்தியும் நாம் புரிந்து கொள்ளும் போது நாம் உயிர் அப்படின்னா என்ன, அது எவ்வாறெல்லாம் வினை புரியும் அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால முழுமையாக உணர்ந்து கொள்ள முடியும். இப்ப இந்த மூன்று படிகளில் இதற்கு இடையில இருக்கக்கூடிய ஒரு மெல்லிய அரசியலையும் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குன்னு நினைக்கிறேன். உடல் அல்லது மருத்துவம். healer baskar அவர்கள் பேசும்போது ஏமாற்று மருத்துவம் அப்படிங்கிற சொல்லை குறிப்பிட்டார். ஏமாற்றுகிற மனிதர்கள் எந்த மருத்துவத்துக்குள்ள போனாலும் அது ஏமாற்றுகிற மருத்துவமாக மாறிடும். அதனால இந்த மருத்துவம் அந்த மருத்துவம்னு இல்லை. ஆனா இந்தியாவை பொறுத்தவரை இங்க இருக்கக்கூடிய மரபு வழி மருத்துவங்களை அழித்த, மரபு வழி மருத்துவத்திலையும் அழியக்கூடிய அழிக்க வேண்டிய பகுதிகள் இருக்கு. அப்படி இருக்கு. மரபு அப்படின்னாலே அனைத்தும் பாதுகாக்கப்பட வேண்டியதுங்கிற ஒற்றை கருத்துக்கு நம்ம போய் சேர முடியாது. மரபில் ஏராளமான சிக்கல்கள் இருக்கிறது, ஏராளமான நன்மைகள் இருக்கிறது. அதை பிரிச்சு அறிஞ்சு எது நன்மையோ அதை எடுத்து கொண்டு வருவதும், எது தே தேவையில்லையோ அதை தூக்கி எறிவதும் ரொம்ப முக்கியம். உதாரணமா பாகுபாடு அப்படிங்கிற விஷயம், நான் பெரியவன் நீ சின்னவன் அப்படிங்கிற இந்த பாகுபாட்டை கண்டுபிடித்தது நம்முடைய முன்னோர்கள். அது கெட்டவங்களோ நல்லவங்களோ அது விஷயம் இல்லை, ஆனா நம்முடைய முன்னோர்கள். அப்ப நம்முடைய மரபில் ஏராளமான கல்வெட்டுகளில், செப்பேடுகளில் இந்த ஆங்கிலேயர்கள் வருவதற்கு முன்னாலேயே நமக்கு இடையில இருந்த ஏற்றத்தாழ்வு வந்து அப்பட்டமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரொம்ப வெளிப்படையா என்னவெல்லாம் இங்க கொடுமைகள் நடந்திருக்குது, நிறம் வேறங்கிறதுக்காக, மொழி வேறங்கிறதுக்காக, சிந்தனை வேறங்கிறதுக்காக ஒரு மனிதனை தண்டிக்கிற உரிமை சக மனிதனுக்கு உண்டா?
அந்த வேற்றுமைகள் நம்முடைய மரபிலிருந்து தான் துவங்குகிறதுங்கிறத நாம் என்னைக்கு உணர்கிறோமோ அப்பதான் மரபுல இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நம்ம பிரிச்சு எடுத்துட்டு வந்து அதை நம்ம பயன்படுத்த முடியும். அதனால மரபு அல்லது முன்னோர்கள்னு சொன்னோன்னே அது முற்றிலும் போற்றப்பட வேண்டியதோ அல்லது முற்றிலும் நிராகரிக்கப்பட வேண்டியதோ இல்லை, சரியான கோணத்தில் அதை அணுகி அதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எடுத்து அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போக வேண்டும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை தேவை இருக்கு. நான் அரசியல்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினா அது ஆங்கிலேயர்கள் இந்தியாவிற்கு வந்த போது நடந்த முக்கியமான விஷயம். ஆங்கிலேயர்களுக்கு முன்னால ஏராளமான நபர்கள் இந்தியாவுக்குள்ள வந்திருக்கிறாங்க. வந்தவங்க எல்லாருமே இங்கே இருந்த பல மரபு வழி அறிவியலை கற்றுக்கொண்டார்கள். இங்க தரங்கம்பாடியில் இருக்கக்கூடிய ஒரு சித்த மருத்துவ பள்ளியாகட்டும், இங்க இருக்கக்கூடிய சான்றுகள் பூரா வந்தவன் கத்துட்டு போனான் அப்படிங்கிறத துல்லியமா சொல்லுது. வந்தவன்ல ஒரே ஒரு ஆள் தான் அழிச்சவன், அவன் வந்து ஆங்கிலேயர்கள். ஆங்கிலேயர்களே நல்லவங்க இருந்திருக்கிறாங்க, எப்பயுமே அந்த பிரிவு வேணும். ஆனாலும் ஒட்டு மொத்தமாக பார்க்கும்போது அந்த அழித்த நபர்கள் யார் அப்படின்னா ஆங்கிலேயர்கள். இதை எப்படி அழிச்சாங்கிற ரகசியம் ரொம்ப முக்கியம். அது புரிஞ்சாதான் இன்னைக்கு யாரு அழிச்சதை பின்பற்றுறோமா அல்லது அழிய வேண்டியதை பின்பற்றுறோமா அப்படிங்கிற தெளிவு நமக்கு கிடைக்கும். அதனால அடிப்படையிலேயே அந்த சதி குறித்த தெளிவு வந்து நமக்கு தேவை இருக்கு. உதாரணமா நமக்கு தெரிஞ்சிருக்கும், சித்த மருத்துவத்தில் அந்த காலத்துல ஒரு நோயாளி போனார்னா அவருக்கு எந்த அடிப்படையில சிகிச்சை அளிப்பாங்க அப்படின்னா அவர் சொல்ற தொந்தரவுகளை வச்சு சிகிச்சை அளிக்க மாட்டாங்க. அதுக்கு பதிலா அவருடைய நாடி பரிசோதனையை, பல்ஸ் டயக்னோசிஸ், நாடியை பார்த்து வாதம், பித்தம், கபம் அப்படின்னு மூணா பிரிச்சு அதன் வழியாக பஞ்சபூதங்களினுடைய உடல் நிலையை அறிந்து அதை சரிப்படுத்துவதற்கான சித்த மருந்துகளை கொடுப்பார்கள். இது நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க சாதாரணமா. சித்த மருத்துவத்துடைய அடிப்படை உதாரணத்துக்கு. இப்போ ஒரு மருத்துவம் அப்படின்னா அதுல ரெண்டு பகுதிகள் இருக்கு. ஒன்னு பேரு டயக்னோசிஸ், இன்னொன்னு பேரு ட்ரீட்மெண்ட். சிகிச்சை, நோயறிதல் அப்படிங்கிற ரெண்டு பகுதிகள் இணைஞ்சாதான் ஒரு மருத்துவம் முழுமையடையும். அந்த அடிப்படையில எல்லா மருத்துவங்களுக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் நல்லா யோசிச்சு பாருங்க. டயக்னோசிஸ் மெத்தட்ஸ் இருக்கும், ட்ரீட்மெண்ட் மெத்தட்ஸ் இருக்கும். இது ரெண்டு சேர்ந்தாதான் மருத்துவம். ஆங்கிலேயர்கள் வந்து என்ன செஞ்சான் அப்படின்னா, பொதுவாக பொதுமக்களுக்கு எதை பத்தி தெரியும்னா சிகிச்சை பத்தி தான் தெரியும், டயக்னோசிஸ் பத்தி தெரியாது. அது மருத்துவனுடைய வேலை. அதனால வெளியில எல்லாத்துக்கும் நோயாளிகளுக்கும் பொதுமக்களுக்கும் தெரிஞ்சது எல்லாமே சிகிச்சை மட்டும்தான் தெரியும். சித்த மருத்துவம்னா நமக்கு ரெண்டு மூலிகைகள் நினைவுக்கு வரும் இல்லையா? ஆனா அதனுடைய நோயறிதல் முறை பத்தி நினைவுக்கு வராது. ஏன்னா அது பொதுமக்களுடைய வேலை இல்லை. அப்ப ஆங்கிலேயர்கள் வந்து என்ன என்ன முடிவு பண்றாங்க, ஒரு குறிப்பிட்ட காலத்துல ஆங்கில மருத்துவத்தை திணிக்க முயற்சி பண்றாங்க, அலோபதியை திணிக்க முயற்சி பண்றாங்க. இங்க முடியல. இங்க மக்கள் எல்லாருமே சித்த மருத்துவத்தை, மரபு வழி மருத்துவத்தை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஆறு வரைக்கும். அது வரைக்கும் இங்க ஒரு அசைவும் ஏற்படல. தொடர்ந்து பல ஆண்டு திட்டங்கள், இந்த ஐந்தாண்டு திட்டத்துக்கெல்லாம் முன்னாடி நிறைய ஸ்கீம் கொண்டு வந்தது வெள்ளைக்காரன் தான். பல ஐந்தாண்டு திட்டங்களை கொண்டு வந்து ஆங்கில மருத்துவத்தை முன்னிறுத்துவதற்கான முயற்சி செஞ்சுட்டே இருக்கிறான். அனைத்தும் தோல்வியை தழுவுகிறது. அப்போ ஒரு கட்டத்துல என்ன முடிவு பண்றான்னா, இதுல என்ன ஸ்பெஷல் இருக்கு அதை கண்டுபிடிச்சு அதோட முதுகெலும்பை முறிக்க வேண்டும்.
அதோட ஆணி வேற கண்டுபிடிக்கணும், அதை காலி பண்ணிடணும் அப்படின்னு முடிவு பண்றான். அது வந்து மெக்காலே கல்வி திட்டத்தினுடைய தொடர்ச்சியாக இங்கே செய்யப்படுற ஒரு முக்கியமான விஷயம். இந்திய மரபு வழி அறிவியலினுடைய முதுகை முதுகெலும்பை கண்டுபிடிப்பது. அப்பதான் கண்டுபிடிச்சா மருத்துவத்தினுடைய ஆணி வேர் எது அப்படின்னா அதனுடைய டயக்னோசிஸ் மெத்தட், நோயறிதல் முறை தான் ஒரு மருத்துவத்தினுடைய ஆணிவேர். சித்த மருத்துவத்துக்கு ஒரு ஆணிவேர் இருக்குது, ஆயுர்வேதத்துக்கு இருக்கு, யுனானிக்கு இருக்கு, ஹோமியோபதிக்கு இருக்கு, இயற்கை மருத்துவத்துக்கு இருக்கு. இப்ப இங்க உள்ள எல்லா மருத்துவங்களுக்கும் தனித்தனியான நோயறிதல் முறைகள் இருக்குது, தனித்தனியான சிகிச்சை முறைகள் இருக்கு. இல்ல நமக்கே தெரியும் தானே, தனித்தனியான நோயறிதல் முறைகள், தனித்தனியான சிகிச்சை முறைகள். இங்க ரொம்ப தெளிவா என்ன செய்யறாங்கன்னா சித்த மருத்துவத்தை அங்கீகரிக்கிறாங்க. அங்கீகரிக்கிறாங்க அப்படின்னா நல்லது தானே? அப்படி இல்லை, அங்கீகரிச்சு அதனுடைய பாடத்திட்டத்தை அலோபதி மருத்துவர்கள் எழுதுகிறார்கள். அப்படி எழுதும் போது என்ன செய்யறாங்கன்னா ரொம்ப தெளிவா சித்த மருத்துவத்துடைய நோயறிதல் முறைகளை பூரா சிலபஸ்ல இருந்து எடுத்துட்டு எடுத்து அப்படியே வெளியே வச்சுட்டு அதுக்கு பதிலாக அலோபதி மருத்துவத்தினுடைய blood test, urine test, E C G, cardiogram, இது எல்லாத்தையும் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் கொண்டு வந்து உள்ள வச்சுட்டான். இன்னைக்கும் சித்த மருத்துவ படிப்பு பிஎஸ்எம்எஸ் அல்லது நேச்சுரோபதி பிஎன்ஒய்எஸ், பிஏஎம்எஸ், இது மாதிரி மரபுவழி மருத்துவம் குறித்த படிப்புகள் அஞ்சரை வருஷத்துல ஐயாயிரத்தி முந்நூறு மணி நேரம் தியரி ஸ்டடி இருக்கும். ஐயாயிரத்தி முந்நூறு மணி நேரம் தியரி படிக்கணும். அதுல ஒரு சித்த மருத்துவம் படிக்கிறவருக்கு எத்தனை மணி நேரம் சித்த மருத்துவம் சொல்லி தரணும்? ஐயாயிரத்தி முந்நூறு மணி நேரத்துல ஐயாயிரத்தி முந்நூறு மணி நேரம் தானே சொல்லி தரணும். மாறாக மூவாயிரத்தி எண்ணூறு மணி நேரம் அலோபதி படிக்கிறாங்க. ஒவ்வொரு சித்த மருத்துவரும் கல்லூரியில் நீங்க உங்க குழந்தைய சித்த மருத்துவம் படிக்கட்டும்னு மருத்துவக் கல்லூரிக்கு அனுப்பிச்சிட்டீங்கன்னா அது முழுக்க முழுக்க அலோபதி மயமாகி ஒரு வெள்ளைக்கோட்டை ஸ்டெத்தஸ்கோப்பையும் கையில எடுத்துக்கிட்டு சித்த மருந்துகளை மட்டும் கையில வச்சுக்கிட்டு வெளியே வரும். அதனுடைய கான்செப்ட் இருக்குல்ல, அது அலோபதியாக மாறி இருக்கும். ஆள் சித்த மருத்துவர் தான், உள்ள இருக்கிற ஆள் யாரு? அலோபதி. அப்படிதான் இங்க உள்ள ஹோமியோபதி, சித்தா, ஆயுர்வேதா, யுனானி, அக்குபஞ்சர் உள்ளிட்ட எல்லா மருத்துவங்களினுடைய அடிப்படை கருத்துக்களை அழித்த வேலையை அலோபதி வந்து இங்க செஞ்சு வச்சுச்சு. அதனுடைய தொடர்ச்சியை தான் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்ப மிஞ்சின சித்தா தான் இருக்குது. இப்ப நமக்கு பயன்பாட்டு முறைகள் மட்டும்தான் தெரியும். ஆழமான நோயறிதல் முறைகள் தெரிந்த நம்முடைய முன்னோர்களை நம்ம இழந்துகிட்டே வர்றோம். இன்னும் மிகச்சிலர் இருக்கக்கூடும், கிராமங்கள்ல எங்கேயாவது இருப்பாங்க. அப்ப ஒரு ஒரு விஷயத்தை அழிக்கணும்னா வெள்ளைக்காரன் தான் கத்துக்கணும் எப்படி அழிக்கணும்னு. வெளிப்படையாக இருக்கிற எதையும் அழிக்கல. ஒரு மரம் இருக்கு, அதனுடைய கிளைகளை வெட்டி அப்புறப்படுத்தல, அதுக்கு பதிலா அதனுடைய ஆணிவேரை கண்டுபிடித்து அதுல போய் ஆசிட்டை வச்சுட்டான்னு வைங்க, அந்த மரம் தானே பட்டு போகும். இன்னைக்கு சொல்லுவாங்க சித்த மருத்துவம் எல்லாம் தானா அழிஞ்சு போச்சு, ஆயுர்வேதத்தை எல்லாம் மக்கள் வரவேற்கல.
இப்ப இன்னைக்கு இருக்கிற ரேஸ்ல ஒரு ஓட்ட பந்தயத்துல சித்த மருத்துவம், ஆயுர்வேதம், ஹோமியோபதி எல்லாத்த ஒரு பக்கமும் அலோபதியை இன்னொரு புறமும் ஓட விடும் போது என்ன நடக்குதுன்னா, இந்த மரபு வழி மருத்துவத்தினுடைய பாடத்திட்டங்கள் பூரா ஊனமாக்கப்பட்டது. முப்பது ஆண்டுகள் ஆச்சு அந்த மருத்துவங்கள் ஊனமாக்கப்பட்டவை. அந்த ஊனமான நபரும் ஒரு நல்ல பயிற்சி பெற்ற நபரும் ஓடும் போது யார் முன்னாடி வருவா? அப்படித்தான் அரசு திட்டங்கள் மூலமாக, அரசு கொள்கைகள் மூலமாக, அரசனுடைய பாடத்திட்டங்களின் மூலமாக இந்த மருத்துவம் முன்னிறுத்தப்படுகிறது. அவ்வளவுதான். அதனால இந்த பின்னணியை புரிஞ்சுக்கிட்டு இதுல யாரு மரபு வழி மருத்துவர்கள்னு கண்டுபிடிக்கிறது தான் பெரிய சிக்கல். அவங்க ட்ரீட்மெண்ட் மெத்தட் என்னன்னு கண்டுபிடிக்கிறது இல்லை, அவங்க டயக்னோசிஸ் மெத்தட் என்னன்னு கண்டுபிடிக்கிறது. யார் ஆய்வுக்கூட மருத்துவ பரிசோதனை அறிக்கைகளை அல்லது இசிஜி அல்லது இது இதனுடைய துணை இல்லாமல் சிகிச்சை செய்ய முடியுமோ அவங்கதான் மரபுவழி மருத்துவர்கள். இது இது துணைக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அவங்க கான்செப்ட் வந்து அலோபதியாக மாறி போயிடுச்சு அப்படிங்கிறது தான் அர்த்தம். சரியா? இது வந்து பொதுவாக மருத்துவத்தை புரிந்து கொள்வதற்கான ஒரு குறிப்பு. உடல் சார்ந்து சித்தர்கள் வலியுறுத்துகிற ஒரே ஒரு கருத்தை ஹீலர் பாஸ்கரும் அவருடைய ஏராளமான உரைகளில் திரும்பி திரும்பி சொல்கிற விஷயங்களில் ஒன்றுதான் தூக்கம் அப்படிங்கிற விஷயத்தை ரொம்ப ஆழமாக வலியுறுத்துகிறார்கள். தூக்கம்ங்கிற விஷயத்தை நீங்க உடம்புல ஃபாலோ பண்ணலைன்னா உங்க மனதால் நுட்பமான விஷயங்களை அறிய முடியாது அப்படிங்கிறது சித்தர் வாக்கு. தேரையர் வந்து மிக தெளிவாக சொல்கிறார், நித்திரை அடங்கி போக நிகழ்ந்திடும் கருமம் கேளாய். ரொம்ப சாதாரண வரிகள் தான். ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவர் தான் தேரையர். நித்திரைனா அது சமஸ்கிருத சொல் தான். அப்படின்னா சமஸ்கிருதம் கலந்த ஒரு தமிழ்நாட்டுல வாழ்ந்த மனிதர்னு அர்த்தம். அந்த வார்த்தைகளை வச்சுட்டு இது எந்த காலம்னு கண்டுபிடிச்சிடலாம். நித்திரை அடங்கி போக நிகழ்ந்திடும் கர்மம் கேளாய், நித்தமும் தலை கணப்பு நின்ற கண் நோதலாகி. நித்தமும் தலை கணப்புனா புரிஞ்சுக்கிற முடியுதா? தலைவலி. அலோபதியில போனீங்கன்னா காரணமற்ற தலைவலி, ஒரு தலைவலி, மைக்ரேன்னு பேர் வச்சிருவாங்க. ஆனா இப்படி காரணம் இல்லாத ஒரு தலைவலி தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னா உங்க தூக்கம் வந்து டிஸ்டர்ப் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். தூக்கு தொடர்ந்து தூங்காதவர்களுடைய முதல் வெளிப்பாடு தலைவலியாக இருக்கும். அதுக்கப்புறம் நின்ற கண் நோதலாகி கண்ணு கோளாறு வந்துடும். அப்புறம் கண்ணாடி, ஆப்டிகல்ஸ் அப்படின்னு தேட ஆரம்பிச்சிடும். கண் பார்வையில கோளாறு வந்துடும். அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் சொல்றாரு, நின்ற கண் நோதலாகி சித்தத்தில் செவிடுண்டாகும். சித்தம் அப்படிங்கிறது என்ன? உடம்புல இருக்கக்கூடிய ஒரு பகுதியா? இல்ல, அது மரபு வழி உளவியலினுடைய ஒரு பகுதி. மனசுல நாலு பகுதிகளாக சிக்மண்ட் ஃப்ராய்டு வந்ததுக்கு பின்னாடி மூணா பிரிச்சாரு. அதுக்கெல்லாம் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக சித்தர்கள் வந்து நான்காக பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. அதுல ஒன்றுதான் சித்தம். அந்த சித்தம் கலங்கி போயிரும், சித்தத்தில் செவிடுண்டாகும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப சரிவர தூங்கல, இரவு சரியா தூங்குறது இல்ல, ஆனா உங்களுக்கு ஆன்மீக முயற்சி வேணும், மிகப்பெரிய தியானம் பண்ண போறீங்க, யூஸ்லெஸ். சித்தர்கள் நேரடியா சொல்றாங்க, தூக்கத்தை ஒழுங்காக நீங்க பின்பற்றவில்லை என்றால் உங்களால் மன நுட்பத்தை அடையவே முடியாது. நம்மளை நம்மளே ஏமாத்திக்கிடுவோம். நம்ம அப்படியே பெரிய மெய்ஞானம் பெற்றுட்டு இருக்கோம், நம்முடைய குண்டலினி அப்படியே மேல ஏறிட்டு இருக்கு, நம்ம ஞானம் அடைஞ்சிட்டோம், நம்ம ஞானி ஆயிட்டோம் அப்படின்னு நம்மளே வந்து கற்பனை வாதத்துக்குள்ள போய் சிக்கிக்கணும். இங்க அடிப்படையான விஷயம் என்னன்னா, தூக் உடலை சரியாக பராமரிக்காத ஒருவரால், உடலை சரியாக பின்பற்றாத ஒருவரால் அதை கடந்து செல்ல முடியாது அப்படிங்கிறது தான். அதனால அடிப்படையிலேயே நாம் அந்த உடலில் தூக்கத்தில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். இரவு தூங்கலைன்னா நோய் எல்லாமே வந்துரும் அப்படிங்கிறது சித்தர்கள் சொல்றது. இதை சரி பண்றதுக்கு எளிமையான வழி ஒன்னையும் தேரையர் சொல்றாரு. ரொம்ப சுலபமா அதிகாலையில முழிச்சிடுறது, அவ்வளவுதான். நைட்டு லேட்டா தூங்கினா எவ்வளவு பிரச்சனைகள் வருதோ அதை அதை சரி பண்ணுவதற்கு ஒரே ஒரு எளிமையான வழி அதிகாலை விழிப்பு. உதாரணமா உடம்பு சூடாயிருச்சுன்னு வைங்க, ஆயில் பாத் எடுத்துக்கங்க. இப்படி மரபு வழியில ஏராளமான பயன்பாட்டு உத்திகள் இருக்கு, உடம்பை குளிர்விக்கக்கூடிய உத்திகள். உதாரணமா கருங்காலி மாலை குளிர்விக்குமா எல்லாம் பேசிட்டு இருக்கோம் இல்லையா? இதுல ரெண்டு வகையான குளிர்ச்சி உண்டு, அதையும் நம்ம சரியா புரிஞ்சுக்கணும். நம்ம இன்னைக்கு சாப்பிடுற பழங்கள்ல பப்பாளி பழம், அண்ணாச்சி பழம் எல்லாம் சொல்றோம் இல்லையா? இந்த பழங்கள் வெப்பமா குளிர்ச்சியா? பப்பாளி பழம், அண்ணாச்சி பழம் எல்லாம் வெப்பமா குளிர்ச்சியா? வெப்பம். வெப்பம்னு நமக்கு வந்து மரபு வழி அறிவாக புரிஞ்சிருக்கு, எப்படின்னுலாம் தெரியாது, ஆனா வெப்பம் சொன்னோன்னே நம்மளால சொல்லிட முடியும் இல்லையா? அதுதான் பாரம்பரியமாக கடத்தப்படுகிற அறிவு. இந்த பைனாப்பிள் வெப்பமா இருக்காது, அதை சாப்பிட்டா அது வெளிப்படுத்துறது வெப்பமா இருக்கும். அதான் வித்தியாசம். இன்னைக்கு இருக்கிற பவர் ஆஃப் ஹைட்ரஜன் சொல்ற பிஹெச் பேப்பரை வச்சு டெஸ்ட் பண்ணி வெப்பம் குளிர்ச்சின்னு கண்டுபிடிக்க முடியாது. அது உடம்புக்குள்ள போய் எதை வெளிப்படுத்துங்கிறத கண்டுபிடிக்கிறது தான் மரபு வழி அறிவியல். அதுல என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது இல்லை. இப்ப இந்த பைனாப்பிள் இருக்கு, அண்ணாச்சி பழம் இருக்குது, இது வந்து வெப்பம்னு நமக்கு தெரியுது. இதை போய் ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு நல்ல குளு குளுன்னு ஆக்கி அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டா வெப்பமா குளிர்ச்சியா? அப்பயும் வெப்பம்தான். அப்படின்னா குளிர்ச்சி வெப்பம்னு சொல்றது வெளிப்படுவதையா உள்ள இருக்கிறதையா? உள்ள இருக்கிறத. அப்படின்னா அகக்குளிர்ச்சி அக வெப்பம், புறக்குளிர்ச்சி புற வெப்பம் எல்லாம் வேற வேற, எல்லாம் வேற வேற. நீங்க எண்ணெய் குளியல், கருங்காலி மாலை, உணவுகள் வழியா கொடுக்கிறது இதெல்லாம் புறக்குளிர்ச்சியை உருவாக்கும். அகக்குளிர்ச்சியை உருவாக்குறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு, தூக்கம். தூங்கலைன்னா இதுல எதை வேணாலும் பண்ணுங்க, தலைகீழா நின்று மெடிடேஷன் பண்ணுங்க, அல்லது ஆயில் பாத் டெய்லி எடுத்துக்கங்க, புறக்குளிர்ச்சியை கொடுக்கும், அகக்குளிர்ச்சியை கொடுக்கவே கொடுக்குறது. அதனாலதான் அடிப்படையிலேயே சித்தர் பாடல்கள்ல மிக துல்லியமாக நாம் பின்பற்ற வேண்டிய அறம்னு தனியா ஒதுக்கிறாங்க. அதை பின்பற்றிட்டு அதுக்கப்புறம் தான் பொருட்கள் சார்ந்த விஷயங்களுக்குள்ள போக முடியும். பின்பற்ற வேண்டியதை பின்பற்றாமல் வேற எதை பின்பற்றினாலும் அது பயனுள்ளதாக மாறாது. அதனால தூக்கம், பசி அப்படிங்கிற ரெண்டு விஷயத்தை அடிப்படையாக புரிந்து கொண்டு அதுல இருந்து டிராவல் பண்ணி போகும்போதுதான் மனம் சார்ந்த பல விஷயங்கள் வந்து சாத்தியமாகும். ரெண்டே ரெண்டு செய்திகளை நான் சொல்லிட்டு நிறைவு செய்யறேன். தமிழ்ல வழிபாடுங்கிற சொல்லுக்கு ஒரு ஆழமான பொருள் உண்டு. வழிபாடு அப்படின்னா என்ன அர்த்தம்? கும்பிடுறது அல்லது வணங்குறது நம்ம எடுத்துக்கிறோம் இல்லையா? அப்படி இல்லை.
அரசியல்வாதிகள் மேடையில பேசும்போது ஒருத்தரை வந்து தலைமை தாங்க அழைப்பாங்க. கூடவே ஒருத்தர் என்ன சொல்லுவாருன்னா வழிமொழிகிறேன் அப்படின்னு சொல்லுவாரு. கேட்டிருக்கோம் இல்லையா? வழிமொழிதல், வழிபடுதல் அப்படின்னு ரெண்டு சொற்கள் இருக்கு தமிழ்ல. வழிமொழிதல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா சொன்னதை திருப்பி சொல்றாருன்னு அர்த்தம். வழிமொழிதல், அவர் சொன்னதை திருப்பி சொல்றாருன்னு அர்த்தம் வழிமொழிதல். வழிபடுதல் அப்படின்னா அவர் சொன்னதை செய்யறாருன்னு அர்த்தம். வழிபடுதல்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அவர் சொன்ன வழியில் செயல்படுவதுன்னு அர்த்தம். அதுதான் வழிபாடுங்கிற சொல்லுக்கு அர்த்தம். நாம போகும்போது மசூதியிலையும் சர்ச்சிலையும் கோயில்கள்லையும் குனிஞ்சு கும்பிடு போட்டு போறோம்ல, அது இல்லை. அதுக்கும் வழிபாட்டுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. வழிபாடுங்கிற சொல் மிக துல்லியமாக தமிழில் செயல்பாட்டை குறிக்கிறது. உதாரணமா நீங்க ஒரு முருக வழிபாடு, நீங்க முருக பக்தர்னு வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து பிலாசபி ஆஃப் முருகன் என்னன்னு கண்டுபிடிக்கணும். தமிழ்ல கௌமாரம்னு ஒரு மதம் உண்டு. முருகன் என்ன சொன்னார்னு கண்டுபிடிக்கணும் ஃபர்ஸ்ட். அவருடைய தத்துவங்கள் என்னன்னு தெரியாம எப்படி நம்ம பயன்படுத்துறது, எப்படி முருகனை வழிபட முடியும் இல்லையா? ஒவ்வொரு ஒவ்வொரு நபருக்கும் உதாரணமா நீங்க ஒரு சைவ வழிபாட்டை சேர்ந்தவர் அப்படின்னு வச்சுக்கோங்க. சைவ சித்தாந்தம் என்ன சொல்லுதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், தியரி. அந்த தத்துவங்களை நீங்க பின்பற்ற ஆரம்பிச்சீங்கன்னா தான் வழிபடுறீங்கன்னு அர்த்தம் இல்லையா? வைணவமோ சைவமோ காணாபத்தியமோ கௌமாரமோ எதா இருந்தாலும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். தெரியாத ஒன்னை வழிபடவே முடியாது. அப்ப வழிபாடுங்கிற சொல்லுக்கு செயல்பாடுங்கிறத அர்த்தம்ங்கிறத நம்ம ஆழமா உள்வாங்கிட்டோம்னா நாம் இயற்கை வழிபாட்டாளர்கள். இயற்கை வழிபாட்டாளர்கள்னா என்ன அர்த்தம்? இயற்கையை கும்பிடுறவங்கன்னு அர்த்தம் இல்ல. இயற்கையோடு இயைந்து இயற்கை போலவே செயல்பட விரும்புகிறவர்கள், அதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறவர்கள் அப்படிங்கிறது அர்த்தம். நிறைவான இன்னொரு செய்தி, பிரார்த்தனை அப்படிங்கிற சொல்லை நான் எவ்வாறு புரிந்து கொள்கிறேன் என்றால் அதுவும் தமிழ் சொல் இல்லை. இல்ல, நம்ம பேசுறதுல பெரும்பாலும் தமிழ் இல்லை, இன்னைக்கு இங்கிலீஷ், கொஞ்சம் முன்னாடி சமஸ்கிருதம், பாலி போன்ற வடமொழிகள். எந்த மொழியா இருந்தாலும் பேசலாம், அர்த்தம் நல்லா இருக்கும் போது அது பிரச்சனை இல்லை. இந்த பிரச்சனைங்கிறதே தமிழ் இல்லை. பேசும்போது இயல்பாகவே அது பல மொழி கலவையோட தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஏன்னா நம்முடைய பண்பாடுங்கிறதே பல மனிதர்களுடைய கலவைங்கிறது தான் அர்த்தம். அதனால அப்படிதான் இருக்கும். பிரார்த்தனை அப்படிங்கிற சொல் வேண்டுதல் அல்லது வேண்டல். சங்க இலக்கியத்துல வேண்டல்ங்கிற சொல் வந்து திரும்பி திரும்பி பயன்படுத்துவாங்க. வேண்டல், வேண்டல் அப்படின்னா என்ன அர்த்தம், அல்லது பிரார்த்தனைனா என்ன அர்த்தம்னா, உதாரணமா நான் வந்து கலெக்டர் ஆகணும்னு விரும்புறேன். நான் வந்து கலெக்டர் ஆகணும்னு விரும்புறேன். நான் இப்ப அதுக்காக என்ன செய்யணும்? ரெண்டு விதமான வேலைகளை செய்யணும். ஒண்ணு உள்ளத்தால் செய்வது, இன்னொன்னு உடலால் செய்வது. ரெண்டு வேலை இருக்கு இல்லையா? இதுல உள்ளத்தால் செய்யறோம்ல, விரும்புறது, திட்டமிடுறது, அதை நோக்கி நகர்றது, இது பேர் பிரார்த்தனை. இன்னொன்னு இருக்குல்ல, அது வழிபாடு. பிரார்த்தனை மட்டும் தனியாக செய்வதால் எந்த மாற்றமும் நடக்காது. வழிபாடும் சேர்ந்துதான் செய்யணும். பிரார்த்தனையும் வழிபாடும். வழிபாடுனா என்ன? செயல்பாடு. நான் கலெக்டர் ஆகணும்னா முதல்ல பன்னெண்டாம் வகுப்பு பாஸ் பண்ணணும்.
பன்னெண்டாம் வகுப்பு எப்படி பாஸ் பண்ண முடியும்? வடக்கு நோக்கியோ மேற்கு நோக்கியோ பிரார்த்தனை பண்ணி பாஸ் பண்ண முடியுமா? இல்லையா? அப்ப என்ன செய்யணும்? என்ன செய்யணுங்கிறதான் வழிபாடாக நம்முடைய முன்னோர்கள் நமக்கு கற்பிக்கிறார்கள். என்ன யோசிக்கணுங்கிறத தான் பிரார்த்தனையாக, சங்கல்பமாக, விருப்பமாக, வேண்டலாக நமக்கு கற்பிக்கிறார்கள். இதுல ஒரு மேற்கத்திய கருத்தியல் ஒண்ணு இருக்குது, வெறுமனே யோசிச்சுட்டு மட்டுமே இது வேலையை செஞ்சிடாத. அப்படியான தாக்கம் இப்போது தமிழில் அதிகமாக இருக்கிறது. சரியா? அதனால மேற்கத்திய தாக்கத்தை அப்படியே உள்வாங்கிறாதீங்க, அங்கிருந்து தேவையானதை மட்டும் எடுக்கணும். நல்ல நோக்கம் நல்ல செயல் ரெண்டு சேர்ந்தாதான் வேலை செய்யும். நல்ல நோக்கம் மட்டும்தான், ஒரு செயலும் கிடையாது அப்படின்னா அது வழிபாட்டுக்குரிய ஒன்று அல்ல. அதனால சிந்தனை செயல் அப்படிங்கிற ரெண்டாவது இடத்துக்கு போய் சேரணும். இப்ப கூடுறோம், ஒரு நல்ல நோக்கத்தை சிந்திக்கிறோம், கூட்டாக பிரார்த்திக்கிறோம். இது லெவல் ஒன். லெவல் டூ, இங்க ஏராளமான விஷயங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்குது. ஹீலர் பாஸ்கருடைய நூல்கள், இல்ல புதின் அவர்களுடைய நூல்கள், இணையதளம், ஏஐ, நிறைய விஷயம் இருக்குல்ல. அதுக்குள்ள போறது செயல்பாடு. அதுல இருந்து தொடர்ந்து நாம் எவ்வாறு இயங்கலாம்ங்கிறத அது வழிகாட்டும் இல்லையா? இப்ப பிரார்த்தனையோடு நிறுத்திக் கொள்ளாமல் அதை வழிபாடாக மாற்ற வேண்டும் அப்படிங்கிற என்னுடைய விருப்பத்தை சொல்லி இந்த வாய்ப்பை அளித்த healer baskar குழுவினர் அனைவருக்கும் நன்றி கூறுகிறேன்.
நன்றி umar farooq ஐயா அவருடைய சிறப்பான உரைக்கு. இப்பொழுது umar farooq ஐயா அவர்களுக்கு இந்த அனடாமிக் தெரபிக் ஃபவுண்டேஷனுடைய நிறுவனர் healer baskar ஐயா அவர்கள் ஒரு அன்பு பரிசினை வழங்க இருக்கிறார். அவர்களை அன்போடு மேடைக்கு வருமாறு healer baskar ஐயா அவர்களை அன்போடு வரவேற்கிறோம். இவருக்கு விஸ்டம் சீக்ரெட் பாக்ஸ் என்கிற ஒரு அன்பு பரிசை இப்போது வழங்குகிறார். இதில் வந்து இதை ஞான ரகசிய பெட்டி என்று சொல்கிறார்கள். பதினெட்டு கோர்ஸ் இருக்கு இதுக்குள்ள. இது சாதாரண விஷயம் கிடையாது. பதினெட்டு கோர்ஸ் இருக்குது, நூத்தி முப்பத்தி மூணு பிடிஎஃப் ஃபைல்ஸ் இருக்குது, ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்கு, ஒரு ஆச்சரியமான பரிசு அதில் காத்திருக்குது. பிறப்புல இருந்து இறப்பு வரைக்குமான ஒரு வாழ்க்கையை மொத்தமாக ஒரு ரகசியமாக ஒரு பெட்டகத்துல அடைக்கப்பட்டிருக்கிறது. அதை அன்பளிப்பாக இப்போது umar farooq ஐயா அவர்களுக்கு healer baskar ஐயா அவர்கள் வழங்குவார்கள்.